மக்களின் கண்ணியத்துக்குரியவர் என்று யாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ நன்மை செய்பவர், ஆப்ஷன் பி தர்மம் செய்பவர், ஆப்ஷன் சி இறையச்சம் உடையவர், ஆப்ஷன் டி பெற்றோருக்கு கட்டுப்படுபவர். உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
நன்மை செய்வதா இறைச்சம்.
இதுல 50-50 ஆப்ஷன் இருக்கு.
நன்மை செய்வதா இறையச்சமுடையவர் தான் நினைக்கிறேன்.
அந்த ஆப்ஷன் நீங்க பயன்படுத்தினா தவறான பதில்கள் இங்க இருக்கக்கூடியதை ரெண்டு நீக்கப்படும்.
ஆப்ஷன் சி இறையச்சமுடையோர்.
ஆப்ஷன் சி இறையச்சம் உடையவர் என்பதை நேரம் முடியறதுக்கு முன்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி தான் என்பதை எப்படி சொல்றீங்க?
சீதம் படிச்சிருக்கிறோம்.
படிச்சிருக்கீங்க, நினைவு இருக்கு. சரியான பதில் தானா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், படிச்சிருக்கோம், நினைவு இருக்கு. இறையச்சம் உடையவர் தான் என்பதை சரியா சொல்லியிருக்கிறாங்க. நூல் புகாரில 3490வது ஹதீஸாக இருக்கு. அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் கண்ணியத்துக்குரியவர் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது அதற்கு நபி அவர்கள் அவர்களில் இறையச்சமுடையவரே என்று பதிலளித்தார்கள் என்ற செய்தியை இதுல